ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என மூப்பனார் தலைமையில் கூட்டணி அமைந்தபோதே எடுத்து வைக்கப்பட்டதாக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே.வாசன் தெரிவித்தார்.
இனிமேல தமிழகத்துல கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பே இல்லை.
கூட்டணி வச்சு ஆட்சி அமைக்க முடியாதுன்ற.
இல்லை, நான் மரியாதைக்குரிய ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு பதில் சொல்லவில்லை. அவர்கள் தமிழகத்தினுடைய மூத்த அரசியல் தலைவர். அவர் கருத்துக்கு நான் பதில் கருத்தோ எதிர்கருத்தோ கூறவில்லை. பொதுவாக 1999ஆம் ஆண்டு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று அன்றைக்கு ஐயா தலைவர் மூப்பனார் தலைமையிலே ஒரு கூட்டணி அமைந்த போது அது எடுத்து வைக்கப்பட்டது என்பதை மட்டும் நினைவு கூற விரும்புகிறேன். இன்றைக்கும் தமிழகத்திலே பெரும்பாலான கட்சிகள்
பிசினஸ் பண்ண இடம் இல்ல, ஐடியா இல்லைன்னு இனி கவலையே பட வேணாம். இங்க ஒருத்தர் முறா எருமை வளர்த்து 1,00,000 ரூபாய் சம்பாதிக்கிறார். நீங்களும் கத்துக்கணுமா? ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு இருந்தால் தங்களுடைய கட்சியின் வளர்ச்சிக்கு நல்லது என்று தலைவர்களும் தொண்டர்களும் நினைப்பது தவறு கிடையாது. ஆனால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு எப்படி வர வேண்டும் என்றால் நல்ல கூட்டணி, ஒத்த கருத்துடைய கூட்டணி, அதன் அடிப்படையிலே கூட்டணியினுடைய பலம், மக்களுடைய நம்பிக்கை, வெற்றி வாய்ப்பு, அதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை, அதனை சார்ந்தது கூட்டணி அரசனுடைய வாதமாக வரும் நாட்களிலே இருக்க முடியும்.